ஆள் எங்கே ஒளிஞ்சுருக்காரு. சென்னையில் மாதாந்திர சிறப்பு கூட்டம் முகுந்தன் முரளி. ஆன்மீக கலச யூடியூப் சேனலில் நேரலை ஒளிபரப்பு. ஏதாவது பேசணும்னா உஷாராக இருக்கணும் போது லைவ் போயிடும். மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் சார்பாக மாதாந்திர கூட்டமாக இருந்தாலும் ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி ஏற்பாடு செய்கிறதுல ஒரே ஆள் நிகர்னா முகுந்தன் தான். வித்யா கார்த்திக் மாதிரி நிறைய பேர் மேடையில் ஏறி சந்தோஷமாக பேசுறதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கிடைக்குது இல்லை. அடுத்தது யார் யாரெல்லாம் லிஸ்ட் இருக்கு, இங்கே ஒரு ஒரு மாதமும் நடக்கும். முகுந்த முரளி ஏற்றுறதுக்கு உங்களுக்கு டைம் கொடுக்கலனாலும் என்கிட்ட வந்து கொடுங்க, ஏதாவது பேசணும். ஜோதிடத்தில் என்னன்னா, அவங்க இப்படி பேசுகிறாங்களே இவங்க இப்படி பேசுகிறாங்களே நினைக்காதீங்க. ஆர்வம் இருந்தால் எல்லாரும் இன்வால்வ் ஆகும். ஆர்வம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஃபேஸ்புக்கில் தான் கண்ணனை பற்றி எழுதும். இது பரந்த உலகம் ஜோதிடம். ஜோதிடம் என்பது என்னன்னா ஒரு பரந்த உலகம். நமக்கு என்ன திறமைகள் இருந்தாலும், இப்போ இவ்வளோ நேரம் கூவுன்னு கூவுனாங்களே அஞ்சாம் இடம் பற்றி, அந்த அஞ்சாம் இடம் சரியா இருந்தால் தான் வேலைக்காகும் ஜோதிடர்கள். மதிப்புக்கு மிகு பொன்னையாண்ணன் வந்திருக்கிறாரு, அவருக்கு நல்வாழ்த்துக்கள். எனக்கு முன்னாடி பேசி சென்ற மகேஷ் ஐயர் தம்பி வந்திருக்காரு. பரிகார செம்மல், ஆன்மீக தென்றல் சுபமாரி முத்து, அப்புறமா பரிகார சத்யாமா, சீதா சுரேஷ் வந்திருக்காரான்னு தெரியல. சரவண பரணி பாரதி முதலே பேசிட்டு போயிட்டாரு. பின்னாடியே தாந்திரிக சக்கரவர்த்தி உட்கார்ந்துட்டு இருக்காரு பிரகாஷ். அடுத்தது இன்னொரு தாந்திரிக மந்திரவாதி ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு முருகேசன். அப்புறமா டிபி லோகநாதன், அப்புறமா மைதிலி மேடம், கிருஷ்ணமூர்த்தி, நிறைய டாக்டர் இருக்கிறாங்க. ஜெயம் ஜெயஸ்ரீ, கோவிந்தராஜ், வெங்கடேஷ், சுகன்யா, நிறைய பேர் இங்கே. வித்யாவதி, நித்யாவதி, சொர்ணலட்சுமி, நிறைய பேர் உட்கார்ந்துருக்கீங்க. எல்லாருக்கும் சிலருக்கு வந்திருக்கிறவங்க பேர் தெரியலனாலும் வந்தவர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஒரு பாவத்தை பற்றி ஜென்ரல் கோட்பாடு தான் யாராக இருந்தாலும் மேடையில் பேச முடியும். லக்னத்தில் இவர் இருந்தால் 9 பிளானட் யார் யார் இருந்தால் அதெல்லாம் எழுதி வச்சுட்டாங்க ஏற்கனவே. இப்போ அஞ்சாம் பாவத்தை பற்றி பேசுனாங்க, இப்போ ஆறாம் பாவத்தை பற்றி பேசுகிறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு லக்னம் இருக்கு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஜோசியம் சொல்கிறச்ச இங்கே எல்லாரும் ஜோதிடர்கள் தானே, இல்லை ஜோதிடர் இல்லாதவங்க இருக்கீங்களா? ஸோ சந்தோஷம். அதாவது நான் எல்லா இடத்துலையும் சொல்கிறது தான், உங்களை போல் பார்வையாளர்களாக தான் நாங்கள்லாம் வந்தோம். இன்னைக்கு நாங்கள்லாம் மேடையில் உட்கார்ந்துருக்கிறோன்னா தாயாருடைய ஆசீர்வாதமும் குருவுடைய ஆசீர்வாதம் தான். அதுபோல் உங்கள் தாயை எங்குமே நினச்சிக்கோங்க, அவங்க உயிரோடு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, ஒரு ஒரு விஷயத்துக்கும் தாயை நினச்சிட்டு குருவை நினச்சிட்டு உங்கள் வாழ்க்கையை ஆரம்பிங்க. இப்போ நிறைய யூடியூப்பை பார்த்தாவே பயமாக இருக்குது. இப்போ ஜோசியர் சொல்கிறதெல்லாம் விட்டுட்டு குறை சொல்கிறது தான் இப்போ ஜோசியமே ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் சொல்கிறது சரியில்லை, இவர் சொல்கிறது சரியில்லை. அதுக்கு மேலே நம்ம அண்ணனுங்களுக்கெல்லாம் என்ன ஆச்சுன்னே தெரியல, நட்சத்திரமே இல்லைன்றாங்க. அது எப்படி என்னன்னா சாரமே கிடையாதுன்றாங்க. இது எங்க போய் முடியுமோன்றது தெரியல. பொருத்தம் இல்லைன்னு கொஞ்சம் ஆரம்பிச்சாங்க. அது போறதுக்குள்ள இப்ப நட்சத்திரமே இல்லைன்னு ஆரம்பிச்சாச்சு. நேற்று திடீர்னு காரில் வந்துருக்குச்ச அப்படியே பார்த்துட்டு வரச்ச ஒருத்தர் அவர் என்னைக்கு வந்திருக்காருன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு கொஞ்ச நாளாக ஏதாவது வந்திருப்பாரு போல. எவன் சொல்றதும் ஜோசியம் கிடையாது. இருக்குது, போய் தேடுங்க. நம்மளாம் ஒவ்வொருத்தர் பேரை சொல்லி பெரிய ஆளாக்கூடாது. கொலை வெறியில சுத்துறானுங்க எல்லாரும். அரசியல தான் இப்படி பார்ப்போம் நம்ம. இதுக்கு மேல நான் எல்லா சேனலுக்கும் நியூஸ் சேனலுக்கும் சொல்றது என்னன்னா, இந்த மக்கள் இந்த அரசியல் டிபேட் பார்த்து பார்த்து போர் அடிச்சிருச்சு. ஜோசிக்காரங்களை வச்சு டிபேட் பண்ண நல்லா இருக்கும். இது சரியில்லை, அது சரியில்லை, அப்படி சரியில்லைன்ட்டு கடைசியில் மக்கள்லாம் வந்துருவாங்கன்னா ஜோசியமே கிடையாதுப்பா. ஏன்னா இவங்களே எல்லாமே சொல்லிடுறாங்கல்ல. நம்மளுடைய ஜோதிடத்தை படித்து அந்த ஜோதிடம் மூலியமாக பேர் புகழ் பெற்று அந்த ஜோதிடத்தை குறை கூறுறது எப்படி இருக்குதுன்னு தெரியுமா? நம்ம தாயே குறை கூறுற மாதிரி. நான் இங்கே ஜோதிடத்தை பற்றிலாம் நிறைய பேர் பேசுறதுக்கு இருக்காங்க, நிறைய மாணவர்கள். ஜோதிடத்துக்கு என்ன பிரச்சனைன்றது தான் இப்போ பார்க்கணும். அதுவும் நம்ம தமிழ்நாடு போல இருக்கிறச்ச எப்படா யாராவது ஏதாவது மாட்டுவாங்களான்னு உட்கார்ந்துருக்கிற ஒரு இடம் அது. ஒரு காலத்தில் நீயா நானா டிபேட்ல எல்லாம் நாங்கெல்லாம் உட்கார்ந்து பேசுகிற காலகட்டத்தில், அந்த காலத்துலலாம் நான் சொல்றது, சுபவீரபாண்டியன் ஒரு பக்கம் ஜோதிடமே இல்லைன்னு ஒரு கும்பல், ஜோதிடர்னு ஒரு கும்பல், எல்லாத்துக்கும் பேசி ஒன்று ஒன்றுத்துக்கும் கவுண்டர் கொடுத்து எல்லா கஷ்டமும் எல்லாம் பட்டு ஜோதிடம் ஈஸியாக வளரல. நிறைய நம்ம முன்னோர்கள்லாம் நமக்கு ரிஷிகள் ஞானிகள்லாம் குடும்பத்தெல்லாம் விட்டு இந்த கலைக்காக நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்ததை எடுத்து தான் நம்ம எல்லாமே புக்கை காப்பி அடிச்சு தான் இப்போ எம்எம் சிஸ்டம்ன்ற முகுந்தன் கொடுக்குற புக்கு எப்படி 10 புக்கிலேருந்து காப்பி அடிச்சு தான். ஹலோ, உண்மைங்க. அது போல எல்லாரும் அப்படிதான். செல்வி 14 புக்கு எடுத்திருக்கேன்னா எப்படி? என் கருத்து கொஞ்சம் கொஞ்சம் என்னுடைய இதில் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் சூட்சம விதி என்ன? சூட்சம விதி கோள்கள் தான், நம்மளுடைய முன்னோர்கள் கொடுத்த நூல்கள் தான். இன்னைக்கும் இப்போ வித்யாமா பேசுனாங்கன்னா எப்படி, அஞ்சாம் பாவத்தை பற்றி பேசுறாங்கன்னா எப்படி, எந்தெந்த நூலெல்லாம் எழுதி வச்சிருக்காங்கன்னு ஒரு பெரிய பேப்பர் வச்சு தானே பேசுறாங்க. அப்படிதான் அந்த ரிசர்ச் அப்படிதான் பண்ண முடியும். அப்படிதான் ஒன்று நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணணும். ஆனால் பண்றதோட என்ன பண்ணணும், இந்த தேரியில படிச்சது சில டைம்ல ப்ராக்டிக்கலாக பார்க்கறச்சு இம்ப்ளிமெண்ட் ஆகாது. அஞ்சு குரியவன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறான்னா நீ ஜோசியரா கேட்டா, யோ நான் ஜோசியரா இருந்தா ஏன் உங்ககிட்ட வருவேன், நான் கவர்மெண்ட் ஆஃபீஸரான்னு. அப்ப கூட நம்ம கேட்கலாம், கவர்மெண்ட் ஆஃபீஸரா இருந்தாலும் நீங்க மக்களுக்கு ஏதாவது திட்டங்களை வகுக்கிறவரா இருக்கிறீங்களா, இல்லை மக்களுக்கு ஏதாவது வழிகாட்டக்கூடிய ஃபீல்டில் இருக்கீங்களா? ஏன்னா ஏதாவது ஒரு வழிகாட்டியாக அவர்கள் இருக்கக்கூடிய இடமாக அவர்கள் உத்தியோகத்தில் இருப்பாங்க. அப்படி ஒன்னொன்னா தான் கண்டுபிடிக்கணும். அஞ்சு குறிய ரெண்டுல இருக்கான், நீ வக்கீலா, அது சில டைம்ல ஒர்க் அவுட் ஆகும். எப்படி கொண்டு போகணும், உன்னுடைய வாக்குக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு தொழில வந்திருக்கீங்களான்னு அப்படிதான் கொண்டு போகணும். ஒரு காலத்துல அஞ்சாம் பாவத்துல கிரக அமைப்பு வச்சுதான் வெறும் குழந்தைங்களை பத்தியே நம்ம பேசியிருந்தோம். பூர்வ புண்ணியம் எவ்வளவு முக்கியமோ ஒன்பதாம் இடமும் அவ்வளவு முக்கியம். இந்த ஒன்பதாம் இடத்துக்கு ஏதாவது சரியில்லைன்ன உடனே உடனே நிறைய பேர் என்ன பண்றாங்க, சிம்பிளா ராமேஸ்வரத்துல போய் திலக ஹோமம் பண்ண முடிஞ்சிடும்ன்றாங்க. எது முடியும்? எது முடியும்? இவனுக்கு அந்த திலக ஹோமம் பண்றதுக்கு உண்டான செலவு தான் மொத்தமா முடியும். அந்த ஹோமம் பண்ணனால அது முடிஞ்சிடுமா சொல்லுங்க? பரிகாரத்தை நான் குறை சொல்லலை, இருந்தாலும் என்ன சூட்சமம் பார்க்கணும், எந்த கோல்ல எந்த இடம் கெட்டிருக்குன்னு பார்த்து அந்த நாளில் பசுமாடுக்கு நீ உணவு கொடுன்னு சொல்லணும். தேடி உன் சார்பாக யாரையாவது ஒருத்தரை கொடுன்னு சொல்லணும்.